இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி கடையல் எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். இது டிஃபன் ஐட்டம்ஸு, சாப்பாடு இது கூட எல்லாமே நம்ம சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது மாதிரியும் புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கு நான் வந்து நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுருக்கோம். ஸ்டவ்வில் ஹீட் ஆனதும் நாலு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரியிற டைம் டைம்ல கால் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம், அது கால் ஸ்பூன் சீரகம், மூணுமே நல்லா வெடிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்க போறோம். லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இது கூட நம்ம எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ இது கூட பத்து பதினஞ்சுல இருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இது சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இது வதங்கிக்கட்டும் நல்லா. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் மாறினோடனே பத்து தக்காளி எடுத்து வச்சிருக்கோம், பழமா நாலா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். உடனே உடனே சேர்க்கறதுனால பிரச்சனை இல்லை, நம்ம விசில் தான் விட போறோம். இப்போ இந்த தக்காளி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்றோம். இது கலருக்கு மட்டும்தான், காரம் இருக்காது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை குக்கர்ல நம்ம விசில் போட்டு எப்பவும் போடுற மாதிரி போட்டுட்டு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துப்போம். அதை இப்போ இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு இப்போ இதுல வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு நம்ம விசில் போட்டு மூடிடலாம். மூணு விசில் விட்டு இறக்கணும்னா நம்மளோட தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை விசில் போட்டு நம்ம மூடிப்போம். அதை ப்ரெஷர் போனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி கடையில இருந்து தண்ணி மட்டும் தனியாக நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மசிச்சு விட்டுக்கலாம் நல்லா. இந்த தண்ணியை மட்டும் இப்படி வடிகட்டி எடுத்துப்போம் தனியாக. தண்ணி எடுத்துட்டு இந்த கடையில மட்டும் இப்போ மசிச்சு விட்டுடலாம் நல்லா. நம்ம வடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அதை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு அடுப்புல கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சிடலாம். இது கொதிக்கிற டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த தண்ணியை ஆட் பண்ணிட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லியை சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுட்டோம்னா நம்மளோட தக்காளி கடைசல் வந்து ரெடி ஆயிரும். இந்த டைம்ல நீங்க உப்பு கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிப்போம்.
இது நல்லா கொதிச்சோன்னா நம்மளோட கடைசல் வந்து ரெடி ஆயிரும். ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி கடைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணிப்போம். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பவுலில் மாற்றி இப்போ சர்வ் பண்ணிப்போம். இன்ஸ்டண்ட்டான ரெசிபிஸ் தெரிய நம்மளோட சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.